Hi guys, hi guys, நாம இப்போ வந்து குற்றாலத்தில் இருக்கோம். குற்றாலத்துல நிறைய தண்ணி வருதுன்னு சொன்னாங்க. நம்மளும் வந்து பார்த்துருக்கோம். எங்கள் தண்ணி பாருங்க, தண்ணி எப்படி ஊற்றிட்டு இருக்கு. ரொம்ப தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த ஏரியாவில். நம்ம வந்து இந்த குற்றாலத்தை வந்து சுற்றி பார்க்க வந்திருக்கோம். கொஞ்ச நாளாக தண்ணி வரலன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்துட்டு மழை பெஞ்சதுனால இப்போ வந்துட்டு இந்த குற்றாலத்து சைடில் வந்துட்டு தண்ணி வந்துட்டு இருக்கு. இங்கே இருக்கிற எல்லா ஃபால்ஸ்லையுமே தண்ணி ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. யாராவது தென் மாவட்டங்களில் டூர் பிளான் பண்ணியிருந்தா வரலாம், கண்டிப்பாக தாராளமாக வரலாம். இன்றைக்கி வந்து தண்ணி நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. பாருங்கள், கண்ணு முன்னால் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இது வந்து ஒரு லைவ் வீடியோ. இந்த லைவ் வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி நல்லா வந்துட்டு இருக்கு. இது போக ஃபைவ் ஃபால்ஸு, பழைய குற்றாலம் எல்லா இடத்துலையுமே தண்ணி நல்லா வந்துகிட்டு இருக்கு. நாங்கள் வந்து இன்றைக்கி எல்லா இடத்தையுமே சுற்றி பார்த்துட்டு இப்போ கடைசியாக நாங்கள் மெயின் ஃபால்ஸ் வந்திருக்கோம். இங்கேயும் தண்ணி நல்லா தான் வந்துக்கிட்டு இருக்கு. நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நம்ம சென்னை சைடு, சென்னை, திருச்சி, மதுரை, பெங்களூர் எங்கேருந்து வந்த எங்கேருந்து வரணும்னு பிளான் பண்ணாலும் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுற வியூவர்ஸ் எல்லாருமே தண்ணி வருதுன்றதை நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து சு குற்றாலத்தை வந்து சுற்றி பார்த்துட்டு போகலான்றத நான் சொல்லிக்கிறேன் நம்ம இந்த வீடியோ மூலயமா. பாருங்கள் தண்ணி எப்படி வந்துட்டு இருக்குன்னு. இங்கே வந்துட்டு ரொம்ப சிறப்பம்சமே தண்ணி தான். இது மேலே என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல. சரி, ஓகே, நீங்கள் தண்ணி வர்றதை நீங்கள் நான் கொஞ்சம் நேரம் உங்களுக்காக வியூவர்ஸ்க்காக தண்ணியுடைய எப்படி வந்துட்டு இருக்குன்றதை நான் காமிக்கிறேன். சில வயசானவங்களாக இருப்பாங்க, அவங்களால வர முடியாது. இருந்தாலும் நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் லைவாக காமிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். அதை வந்து நம்ம வீடியோவில் போடுவோம். அதை வந்துட்டு நாம் வந்துட்டு இப்போ எல்லாரும் பார்த்து வராத முடி வர முடியாதவங்க, வயசானவங்க அவங்க வந்துட்டு இந்த வீடியோ மூலிமா தண்ணி எப்படி ம அருவியிலேருந்து கொட்டுதுன்றதை பாருங்கள். இதை பாருங்கள், என்னுடைய மனைவி குற்றாலத்தில் வந்து நல்லா குளிச்சுட்டு சாப்பிட்றாங்க. ஸ்ப்ரிங் ரோல் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வீவர்ஸ்க்கெல்லாம் ஹாய் சொல்லு. நாங்கள் வந்து ஃபேமிலியாக தான் வந்திருக்கோம். வந்துட்டு குற்றாலத்தை சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். வா பாருங்க, நாங்கள் ஹாய், நாங்களாம் ஃபேமிலியோட தான் வந்திருக்கோம். எங்கள் சொந்தக்காரங்களாம் அருவியில் குளிச்சுட்டு இருக்காங்க. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் லைவ் வந்து கண்டினியூ பண்ணுவோம். அது வரைக்கும் தண்ணி விழுறதை எல்லாரும் கண்டினியூஸாக பார்த்துட்டு இருங்க. லைவ் விடு. பாருங்க மக்கள் கூட்டத்தை எவ்வளோ இருக்காங்கன்னு. வா, செம்ம கூட்டம்.
பாருங்க தண்ணி எப்படி அருவியாட்டம் கொட்டிக்கிட்டு இருக்கு. இது வந்துட்டு குற்றாலம். கார்த்திக் ப்ரோ கேட்டிருக்காரு. இது வந்து குற்றாலம். பாருங்க தண்ணி எப்படி வேகமா மேல மலையில இருந்து கொட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த லைட்டு மறைக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த லைவ்ல வந்து வர முடியாதவங்களாம் இன்னைக்கு லைவ்ல பார்த்து தண்ணி வர்றதை எல்லாம் தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா நிறைய பேர் தண்ணி வருதா வரலையான்னு தெரியாம வீட்டிலே இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு வந்ததுக்கு ஒரு பெஸ்டான டேன்னு நினைக்கிறேன் நான். இன்னைக்கு தண்ணி பாருங்க எப்படி கொட்டிட்டு இருக்கு. மக்கள் கூட்டத்தை பாருங்க எப்படி இருக்காங்கன்னு. இங்க பாருங்க இந்த அண்ணன் எப்படின்னா இருக்கு எங்க குற்றாலத்தை குளிக்கிறது?
சூப்பராக சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்குங்களா? எங்க இருந்து வந்திருக்கீங்க?
ஈரோடு அந்தியூர் பாய், அந்தியூர், ஈரோடு மாவட்டம் அந்தியூர்.
பாருங்க அப்படிங்களா? சரி சரி சரி. பாருங்க ஈரோடுல இருந்து வந்திருக்காரு அண்ணன்.
சூப்பராக இருக்கு.
பாக்குறீங்களாக்கா? எங்க இருந்துங்க நீங்க வந்திருக்கீங்க? நீங்க எங்க இருந்துங்க வந்திருக்கீங்க? இல்ல லைவ் போயிட்டு இருக்கு. எங்க இருந்து வந்திருக்கீங்க? செங்கோட்டையில இருந்து வந்திருக்காங்க. இவங்க கொஞ்சம் பக்கத்து ஊர் தான் நினைக்கிறேன். பாருங்க பக்கத்து ஊர்க்காரங்களே வந்திருக்காங்க குற்றாலத்துக்கு. அப்படின்னா லாங்ல இருக்கலாம், கண்டிப்பா வரணும் இங்க.
நீங்க நீங்க இன்னொரு வாங்க. கூப்பிடு. அப்படியே அங்கே போட்டா நான் வந்துட்டு எல்லா மக்கள்லாம் எப்படி இருக்காங்கன்றது எல்லாருக்கும் சுற்றி காமிச்சிட்டே இருக்கேன். பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்கு இங்க. பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்கு.
ஏய், நான் வராங்கன்னு சொல்றதுக்குள்ள உங்களை ஆளை காணோம்.
சபையாவா பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. நான் வந்து எல்லா சைடும் காமிக்கிறேன். பாருங்க கூட்டம் எப்படி இருக்காங்கன்னு. திருவிழாக்கு தான் கூட்டம் அதிகமாக சேர்ந்து நான் பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே தண்ணிக்கு வசதி எவ்வளோ கூட்டம் இருக்கு பாருங்க. இல்லை இல்லை, இது எங்கள் சொந்தக்காரங்க இருக்காங்க.
லேடிஸ் குளிக்கிறேன்னா போகக்கூடாது.
இல்லை போகிறோம், அவ்வளோதான் போகிறோம். இதோ இங்கே இருக்காங்க, இந்த ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அங்கே போட்டு திருப்பி கூப்பிட்டு போயிடுவோம். போகலாம். ஆ, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? இல்லை லைவ் போயிட்டு இருக்கு. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க சொல்லுங்க ரெண்டு பேரும்.
நாங்க திருக்கோயிலூர்ல இருந்து வந்துருக்கிறோம்.
என்ன என்னென்ன எந்தெந்த ஏரியாலாம் பார்த்துருக்கீங்க வந்தீங்க? அப்படிங்களா? நல்லா தண்ணி ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்கு போல இந்த ஏரியாவில். என்னங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? எங்க லைவ் போயிட்டு இருக்குங்க, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. யார் யாரெல்லாம் வந்து இந்த குற்றாலம் வந்து பார்க்குறவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க,
நல்லா இருக்கான், நல்லா இருக்கான், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நைஸா இருக்கான்.
நல்லா இருக்காம்மா. சரி சரி. உங்க ஊர்ல இருந்து வந்ததுக்கு உண்டான வேல்யூவா இருக்காங்களா வந்ததுக்கு? ஓகே சரி போலாம்.
இங்க பாருங்க தண்ணி எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க, ஆச்சரியமா இருக்கு.
இங்க நல்லா இருந்துச்சு.
இதுதான் மெயின் ஃபால்ஸுடைய சென்டர் பகுதி. பாருங்க தண்ணி எப்படி கொட்டிக்கிட்டு இருக்கு.
ஆமா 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 ஆமா. நான் வந்து சாயங்காலம் ஆகும், ஏழு சாயங்காலம் போகணும்.
எங்கடா
எங்கதான் போறீங்க?
நாங்கள் வந்துட்டு அடுத்தடுத்த ஃபால்ஸுக்கு இன்னும் போகலான்னு இருக்கோம். இப்போதைக்கு நாங்கள் லைவ் வந்து கட் பண்ணிக்கிறோம். மேலேயும் மேலே வந்துட்டு இருக்கிற எந்தெந்த பகுதியெல்லாம் போயிட்டு நாங்கள் இருந்தால் நாங்கள் டைம் இருந்தால் கண்டிப்பாக லைவ் வந்து கண்டினியூ பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.
நானே உன் பாக்ஸ் வேற அண்ணன் அண்ணன் பார்த்தோன்னா என்ன சேனல்னா தினசரி தினசரி வாழ்க்கை வீடியோ அதானே, தினசரி வாழ்க்கை வீடியோக்கள் தானே?
சரி, எப்படி கட் பண்ணுறதா எப்படி கட் பண்ணுறதா போட்டாச்சு.
சுபி, அது எப்படி லைவ் கட் பண்றது?
இப்போதான் அப்படியே கட் பண்ணிடலாமா? இந்த பெருக்கல் குறிக்குது, கட் பண்ணிடலாமா?
போக மாட்டேங்குது.
இங்கே தான் கொடுக்கணும்.
போச்சா?
ஆமாம், ஸ்டாப் ஸ்ட்ரீமிங் வந்துச்சு.